அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலார் அவர்கள் தாயிஃபிலிருந்து திரும்புதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் சென்று அங்கிருந்த தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் தீனின் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த மக்கள் அன்னலாரை கல்லால் அடித்தும் சொல்லால் வதைத்தும் ஊரை விட்டும் விரட்டினர். கல்லடியால் பட்ட காயத்திலிருந்து ரத்தம் வழிந்தோடியது. ஊருக்கு வெளியில் வந்து ஒரு தோப்பில் அன்னலார் இளைப்பாறினார்கள். அவ்வமயம் அல்லாஹ் தஆலாவிடம் தமது இயலாமை, ஆற்றாமை, மக்களின் அறியாமை ஆகியவை பற்றி முறையிட்டு துஆ செய்தவர்களாக உதவி கோரினார்கள். மேலும், இறைவா, நீயே எனக்கு போதுமானவன், நீ என் மீது கோபம் கொள்ளாதிருந்தால் போதும், நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன் என்றார்கள். இந்நிலையில் அல்லாஹ் தஆலா மலைகளின் பொறுப்பாளரான ஒரு வானவரை அன்னலாரிடம் அனுப்பினான். அந்த வானவர் தாயிஃப் நகரத்தின் இருபுறம் உள்ள மலைகள் நெருங்க செய்து அங்குள்ள மக்களை அழித்து விடுகிறேன், அனுமதி தாருங்கள் என பணிந்து நின்றார்கள். ஆனால் கருணையை உருவான காரூணிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்து விடாதீர்கள், இவர்களின் சந்ததியினரில் அல்லாஹுக்கு இணை வைக்காது ஒரே இறைவனை அல்லாஹை மட்டுமே வணங்குகிறவர்கள் தோன்றுவார்கள் என எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என கூறினார்கள். வள்ளல் நபியின் வாய்மை மிகுந்த வாக்கு ப-, பலித்தது. பிற்காலத்தில் தாயிஃபின் பனு சகீஃப் கோத்திரத்தில் தோன்றிய அஞ்சா நெஞ்சர் முஹம்மது இப்னு காசிம் அவர்கள் மூலம் இந்தியா வரை இஸ்லாம் பரவியது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மூக்கின் ரோமம். அல்லாஹ் தஆலா சிறிய பெரிய என எந்த பொருளையும் தேவையின்றி படைக்கவில்லை. மனிதனின் பிராணவாயு இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இதற்காகவே சுவாசத்தின் மூலம் புதிய சுத்தமான காற்றை உள்ளிழுக்கவும் அசுத்த காற்றை வெளியேற்றவும் ஏற்பாடு செய்துள்ளான். இதில் அல்லாஹ்வின் ஆற்றல் என்னவென்றால், காற்றில் கலந்துள்ள மாசுகளை தடுப்பதற்காக நாசி துவாரத்தினுள் ரோமத்தையும் வளவளப்பான திராவ திரவத்தையும் அமைத்துள்ளான். இதனால் கிருமிகள் உட்பகுதி வரை செல்ல முடியவில்லை. மெய்யாகவே அல்லாஹ் தனது ஆற்றலினால் சாதாரண பொருட்க பொருட்களால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பெரும் பெரும் வியாதியிலிருந்தும் பாதுகாத்துள்ளான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி.
கொழுந்தனார் முன் நிற்காதீர்கள். பெண்களுக்கு கூறப்படுகிறது, உங்களுடைய கொழுந்தனாருக்கு முன்பாக நிற்காதீர்கள். விலக்கப்படாத, அதாவது மஹரம் அல்லாத பெண்களிடம் வந்து போவதை தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது ஒரு அன்சாரி தோழர், பெண்கள் தம் கொழுந்தனார் முன் வருவதை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், கொழுந்தனார் என்பது மரணத்திற்கு ஒப்பாகும், அல் மவுத் என்று கொழுந்தனாரை கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, கணவரின் சகோதரர்கள் முன்னால் திரையின்றி வரக்கூடாது. மரணத்தை கண்டு பயப்படுவது போல அவர்கள் முன்னரே வர பயப்பட வேண்டும் என்பது இந்த ஹதீஸின் கருத்தாகும். நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. மலம் ஜலம் கழித்த பின் ஒழு செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு சென்று வந்த பின் ஒழு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முன்வரிசையில் தொழுவது. அல்லாஹ் தஆலாவும் அவன் மலக்குகளும் முன்வரிசையில் தொழுபவர் மீது அருள் புரிகின்றனர். மேலும் முஅத்தினின் உரத்த குரல் எட்டும் அளவுக்கு அவருக்கு மன்னிப்பளிக்கப்படும். உலர்ந்த மற்றும் ஈரமான எல்லா பொருட்களும் அவரது குரலை உண்மைப்படுத்துகின்றன. மேலும் அவருடன் தொழுவோரின் நன்மை இவருக்கும் கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. தொழுகையை விடுதல். வேண்டுமென்றே தொழுகை விடுபவரின் எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா வீணாக்கி விடுகின்றான். அவர் தௌபா பாவமீச்சு செய்யாத வரை அவருக்கான பொறுப்பிலிருந்து அல்லாஹ் விலகிக் கொள்கிறான் என நபி அவர்கள் தொழுகாத நபர்களை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகை தவிர்த்திடுங்கள். கேளுங்கள், உலகம் சுவையானது, பசுமையானது. அல்லாஹ் உங்களுக்கு அதனை ஆளும் பாக்கியத்தையும் தருவான். நீங்கள் உலகம் மற்றும் பெண்களை விட்டும் தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சோனத்தின் அருட்கொடைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் கனி வகைகளையும் அவர்கள் விரும்பும் பறவைகளின் மாமிசத்தையும் பெறுவார்கள். நெடிய கண்களுடைய ஹூர்லீன் கண்ணழகிகளும் அங்கே இருப்பார்கள். மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் இருப்பார்கள். இவையாவும் அவர்கள் இவ்வுலகில் செய்து கொண்டிருந்த செயல்களுக்குரிய கூலியாகும். அங்கு இவர்கள் வீணான அவ அருவருப்பான பேச்சுக்களை செவி விட மாட்டார்கள். சலாம் சலாம் சாந்தி என்ற அந்த சப்தமே ஒலித்து கொண்டிருக்கும் சொர்க்கம் முழுவதும் என்பதாக அந்த சொர்க்கத்திலே அடியார்கள், அல்லாஹ்வுடைய அடியாருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை குறித்து சூரா வாக்கியாவில் இந்த காட்சியை அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபிவழி மருத்துவம். பை பைத்தியத்துக்கு சிகிச்சை. அஜ்வா பேர்ச்சம்பழம் சோனத்தின் கனியாகும், இது பைத்தியத்துக்கு மருத்துவமாகும் என நபிசாசனம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, மதுபானமும் சூதாட்டமும் சிலைகளும் குறிபார்க்கும் அம்புகளும் ஷைத்தானின் செயலிலுள்ள அருவருக்கத்தக்கவையாகும். ஆகவே இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என சூரா மாயிதாவிலே குர்ஆனிலே அடியார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுரை பகர்கின்றான். ஆனால் இன்னைக்கு பார்க்குறோம், மது, சூதாட்டம், அரபு நாட்டில் சிலை வணக்கமே வந்துருச்சு. இந்த லாத் உஸா மீண்டும் வழங்க ஆரம்பிச்சிட்டாங்கிற செய்தியும் பார்க்கிறோம். அதே மாதிரி குறி பார்க்கறதுக்கும் நம்முடைய பெண்கள் நிறைய பேர் போகிறதையும் நமக்கு கேள்விப்படுறோம். போய் என்ன செய்ய, சொந்தத்தில் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாத்து வரலாறையும் கேட்குறாங்களாம் ஜோசியக்காரன்ட்ட உட்காந்து. நபிசான் சொன்னாங்க, யார் இந்த மாதிரிலாம் போய் குறி பார்ப்பாங்களோ, கையை காலை நீட்டி எதனாச்சும் டீட்டெயிலை கொடுத்து கொஞ்சம் பாருங்கள் சாமின்னு யார் போய் உக்காந்துருப்பாங்களோ அவங்க சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர முடியாது அப்படின்னாங்க. சொர்க்கத்துடைய வாசங்கிறது ஐநூறு வருட தொலைதூர தொலைவுக்கும் அது அடிக்கும். ஆனால் அந்த வாடையை கூட அவங்க என்ன செய்ய முடியாது, நுகர முடியாதுன்னா அவங்க சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது. அது அவ்வளோ பெரிய ஒரு துர்பாக்கியம் நிலை கொண்டு போய் விட்டுரும். எனவே இதெல்லாம் ஜாஹிலியத்துடைய விஷயங்கள். எனவே இதை விட்டு நாம் தமிழ்ந்திருக்கணும். வல்ல அல்லாஹ் நமக்கு எதை அல்லாஹும் தூதரும் கட்டளையிட்டார்களோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை விட்டு நம்மளை